சூர்ப்பனகை என்பவள் யார் என்று பார்த்தா ராவணனுடைய தங்கையாக வருகிறாள். இந்த சூர்ப்பனகை பற்றி அகிலத்திரட்டு முதல்ல சொல்லும்போது, சூர்பனகையினுடைய மகன் ஈஸ்வரனை நினைத்து அவன் தனக்கு போர் ஆயுதங்கள் வேண்டுமென்று அங்கே ஆலமரத்தின் உள்ளே ஒளிந்து கொண்டு அவன் ஒரு தவம் செய்து கொண்டிருக்கின்றதாக நம்ம பார்க்கிறோம். அப்ப இதனுடைய காரணத்தை நம்ம முதல்ல நம்ம தெரிந்து கொள்ளணும். அதாவது சூர்பனகையானவள் மணமாகி அவனுடைய கணவனோடு அவள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். அந்த வகையிலே அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. இப்படியாக அந்த காலம் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் அந்த சூர்பனகையினுடைய கணவனுக்கும் ராவணனுக்கும் ஒரு சண்டை ஏற்படுகிறது. அந்த சண்டையிலே ராவணன் தோற்று விடுகின்றான். ஆனா இந்த சூர்பனகையினுடைய கணவனானவன் ராவணனை விட பலம் கொண்டவன். அவனுக்கென்று ஒரு ஏற்கனவே ஒரு வரம் உண்டு. அவனுடைய அந்த உயிர் தலம் என்று சொல்லக்கூடிய அந்த உயிரை எடுக்கக்கூடிய அந்த வித்தை யாருக்கும் தெரியாது. அந்த வித்தை தெரிந்தவர்களால் தான் அவனை அழிக்க முடியும். அதனால தான் ராவணன் அந்த சண்டையிலே தோற்று போகின்றான். அப்போ ராவணனுடைய மனதிலே எப்படியாவது இந்த சூர்பனகையினுடைய கணவனை கொன்றுவிட வேண்டும் என்கிற எண்ணம். ஏன்னா ராவணனுக்கு தான் மட்டும்தான் பலசாலியாக இருக்க வேண்டும், இன்னொருவனிடம் நான் தோற்றுவிடக்கூடாது என்கிற அந்த எண்ணம் அவனுக்கு எப்போதுமே உண்டு. அந்த வகையில் அவன் எப்படியாவது அவனை கொன்றுவிட வேண்டும் என்கிற அந்த சூழலிலே ஒரு நாள் தன்னுடைய தங்கையை அழைத்து சொல்லுகின்றான். தன்னுடைய சங்கை தன்னுடைய தங்கையினுடைய சுபாவத்தை முழுமையாக தெரிந்து வைத்திருக்கின்ற அந்த ராவணன் தன்னுடைய தங்கையிடம், நீ உன்னுடைய கணவனை கொன்றுவிட்டு வா, அப்படி நீ கொன்று விட்டு இங்கே வந்த வந்தாயானால் உன்னுடைய மகனுக்கு என்னுடைய இந்த இலங்கையினுடைய பாதி ராஜ்யத்தை தந்து அவனுக்கு முடிசூட்டுகிறேன். மேலும் என்னுடைய மகனான இந்திரஜித்தை உனக்கு மணமுடித்து வைக்கின்றேன் என்று அவன் வாக்கு சொல்கின்றான்.